ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ வந்திருக்குது. நமக்கு சார் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, ஆடியோவாகவும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன விஷயம் அப்படின்னா, மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறதுக்கு சார் சொல்லியிருந்தாங்க. அதை கரெக்டாக அந்த ஃபார்மெட்டில் மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணிட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது எல்லாமே கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருக்குமே அந்த மெயில்லையே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்க விஷயம், பேன் கார்டு இது வரைக்கும் அப்டேட்டே பண்ணாதவங்க கண்டிப்பாக பேன் கார்டு அப்டேட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். த்ரீ டேஸ் தான் டைம், ஓகேங்களா? சாட்டர்டே நைட் வரைக்கும் தான் த்ரீ டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக பண்ண முடியாது. லாஸ்ட் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. பேன் கார்டே அப்டேட் பண்ணலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக PAN card PAN card update பண்ணுங்கள். ஐஎஃப்எஸ்சி தப்பாக போட்டுட்டேன், அக்கௌண்ட் நம்பர் தப்பாக பண்ணிவிட்டு நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி one six one six one number phone number, நம்ம எஸ்பிஓ கம்பெனியோட நம்பர் சிக்ஸ் ஒன் நம்பர் இருக்கிறவங்க கரெக்டான நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி தப்பாக பண்ணியிருக்கிறவங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பேன் கார்டு தப்பாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பேன் கார்டு இது வரைக்கும் நான் அப்டேட்டே பண்ணலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பேன் கார்டு அப்டேட் பண்ணணும். நீங்கள் பேன் கார்டு அப்டேட் பண்ணலை அப்படின்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆயிரும் கண்டிப்பாக, ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக நமக்கு இந்த த்ரீ டேஸ் தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ டேஸில் உங்களுடைய ஸ்பான்சர், டைரக்ட் மெம்பர்ஸ்க்கு, லீடர்ஸ் யார் யாரெல்லாம் அந்தந்த டைரக்ட் மெம்பர்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள் எல்லாருமே. அதே மாதிரி எல்லோரும் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக எல்லாம் கொடுத்து நான் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டேன் அவங்களுக்கு கிடையாது. மிஸ்டேக் பண்ணவங்க மட்டும்தான். மிஸ்டேக் பண்ணவங்க மட்டும் இந்த த்ரீ டேஸில் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பேன் கார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும். இல்லைன்னா உங்களுடைய அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகிரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நோட்டீஸ் போர்டை தொடர்ந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணால் தான் நீங்கள் எஸ்பிஓவில் நம்ம என்ன ஒர்க் பண்ண போகிறோம், எப்போ பண்ண போகிறோம், என்னென்ன விஷயம் எப்பப்போ அப்படிங்கிறது எல்லாமே தெரியும், ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுறத நீங்களும் சரி, உங்கள் டீம் மெம்பர்ஸ் சரி, கண்டிப்பாக அதை வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்திருக்க விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். த்ரீ டேஸ் மட்டும்தான் டைமு. கண்டிப்பாக இதை வந்து கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா அப்புறம் இந்த த்ரீ டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சார் சொல்லிட்டாங்க. மிஸ்டேக் பண்ணியிருக்கவங்க மட்டும் சரி பண்ணிக்கோங்க. கரெக்டாக பண்ணவங்க நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். எல்லாமே நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன், account number, I F S C, PAN card எல்லாமே நான் கரெக்டாக கொடுத்துட்டேன், ப்ரொஃபைல் எல்லாமே கொடுத்துட்டேன் அப்படிங்கிறவங்க வேண்டாம். ஐஎஃப்எஸ்சி அக்கௌண்ட் நம்பர் தப்பாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் சான்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.